கும்பகோணம் சிவசேனா கட்சி சார்பில் புல்வாமா தாக்குதலில் வீரமரணம் அடைந்த வீரர்களுக்கு நினைவு அஞ்சலி. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சிவசேனா கட்சி சார்பில் கோயம்புத்தூரில் பயங்கரவாதிகளால் திட்டமிட்டு வெடிகுண்டு தாக்குதலால் பலியான அப்பாவி பொதுமக்களுக்கும் மற்றும் புல்வாமாவில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்டு வீரமரணம் அடைந்த தேசத்தின் ராணுவ வீரர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டும் அவர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் அம்மா சத்திரம் சிவசேனா கடைசி அலுவலகத்தில் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிவசேனா கட்சி மாநில துணைத் தலைவர் பூக்கடை எஸ் ஆனந்த் தலைமையில் மலர் தூவி நினைவேந்தல் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் கை தூக்கி கோஷமிட்டனர். தஞ்சை மண்டல தலைவர் ப. உதயகுமார், மாவட்ட தலைவர் வெங்கடேஷ், திருவிடைமருதூர் ஒன்றிய செயலாளர் ப. கார்த்தி, கிழக்கு ஒன்றிய இளைஞரணி தலைவர் எஸ். மரியோ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர் செந்தில் முருகன், அகில பாரத இந்து மகாசபா மாநில பொதுச் செயலாளர் ராம நிரஞ்சன், சிவசேனா சிவ நா. சரவணன், தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சி தஞ்சை மாவட்ட தலைவர் க. மாதவன், RSS Seva Bharati Thanjai மாவட்ட தலைவர் சுதர்சன், அகில பாரத இந்து மகாசபா தஞ்சை மாவட்ட பொதுச் செயலாளர் தட்சிணாமூர்த்தி, தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சி நகர செயலாளர் எல். முருகன், நகர தலைவர் GR Ganesan, நகர இளைஞரணி தலைவர் ஹரிஷ், BJP KM Bharat ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அனைத்து ஏற்பாடுகளையும் குடந்தை மாநகர தலைவர் அரவிந்த், நகர செயலாளர் சந்தோஷ் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் BJP மற்றும் சிவசேனா கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.